ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மிக்க மிக்க மிக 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 நன்றி சொல்ல, எனக்கு நிறைய நன்றி சொல்ல. ஏன்னா என் உறவுகள், அதாவது என்ன நானாக பழகின உறவுகள் நீங்கள்லாம் எனக்கு யூடியூப் மூலியமாக கிடச்ச, லைவ் மூலியமாக கிடச்ச அத்தனை அக்கம் பக்கம் அந்த உறவுகள் என்னை சப்போர்ட் பண்ணி என்னை விஷ் பண்ணீங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்க, அவ்வளோ விஷ் பண்ணிருங்க. நான் வா நான் ஒரு சாதாரண இது தான், அதுக்கு நான் பந்தாலாம் காட்டல, அவார்டு வாங்கிட்டேன்னு ஒரு சந்தோஷம் தாங்க, ஒரு பூரிப்பு, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த விஷ் பண்ண என்கரேஜ் பண்ண பண்ணத்தான் இந்த மாதிரி ஆளுகள்லாம் வளர முடியும். நிஜமாலுமே நீங்கள் பண்ணுற என்கரேஜ் பாராட்டு தாங்க என்னை மென்மேலும் செய்யணும், இன்னும் நிறைய வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இந்த அவார்டு யார் வேணாலுமே வாங்கலாம், நான் தான் வாங்குவேன்னு நான் சொல்ல மாட்டேன். இது யார் யூடியூப் சாதாரண யூடியூப்காரங்க கூட வாங்குவாங்க, அதுக்கு நான் சொல்ல வரல. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம், ஒரு ஸ்டேஜ், எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் கிடைக்குதுங்கிறப்ப அந்த சந்தோஷம் தான், வேறு எந்த இது இல்லை. ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் எதிர்பார்த்தவங்க நிறையா பேர். ஆமாம், நான் எதிர்பார்த்தேன் ஃபோன் வரும், விஷ் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய ஏக்கத்தோடு இருந்தேன். ஆனால் அவங்க நான் எதிர்பார்த்தவங்க யாருமே இன்ன வரைக்குமே எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணல, ஒன்றுமே செய்யலை. அது ரொம்ப சங்கடம், கஷ்டமாகவும் இருக்குது மனசுக்கு. ஆனால் நான் எதிர்பார்க்காதவங்க நிறைய பேர், அப்பா சொல்லவே முடியாது, அத்தனை பேர் லைவில் வர்றவங்க, அப்புறம் யூடியூப் மூலியமாக கிடச்ச சொந்தங்கள் அனைவருமே எனக்கு விஷ் பண்ணுறீங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சப்போர்ட்டு அன்பு எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. ஆமாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் எனக்கு கிடச்சிருக்கீங்க. யூடியூப் மூலியமாக எது கிடைக்குதோ இல்லையோ நிறைய பேர் கிடச்சிருக்கீங்க. ஏன்னா நம்ம எதிர்பார்த்தவங்க யாருமே நம்ம கூட இல்லை, நான் எதிர்பார்க்காதவங்க நீங்கள்லாம் என் கூட இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சப்போர்ட் அன்பு மென்மேலும் கொடுங்க. நீங்கள்லாம் நான் அவார்டுக்காக சொல்லலை, அந்த டைமில் யார் யார் நம்ம கூட இருக்காங்கிறப்ப எனக்கு தெரிஞ்சுது, அது எங்கிருந்தெல்லாம் அன்பு வருதுங்கிறதையும் எனக்கு தெரிஞ்சுது. நிறையா பேர் நேர்லேயே வந்து விஷ் பண்ணதுக்கு thank you.